Hi hello friends, welcome to Selvi Soni. இன்றைக்கி நான் உங்கள் கூட விரால் மீன் குழம்பு ரெசிபி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உயிர் மீனாகவே வாங்கி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து வீட்டில் அந்த செதிலெலாம் நல்லா உரசி எடுத்துக்கணும். எடுத்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அடுத்து குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டேன். 10 to 15 சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து 4 பச்சை மிளகா, தக்காளி, மாங்காய்லாம் எடுத்து கட் பண்ணியாச்சு. அப்புறம் மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா போட்டு வச்சுட்டேன். இதில் வந்து நான் மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இன்னும் அதில் தேங்காய் அரைச்சி போடணும். அடுத்து சோம்பு சீரகத்தூள் போட்டிருக்கேன். இது ஊறட்டும். அப்புறம் குழம்புக்கு தேவையான புளி ஊற போட்டாச்சு முன்னாடியே. இது வந்து குளத்து மீனுங்கிறதுனால புளி நிறையா போட்டால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஸோ அதுக்காண்டி நிறையா சேர்த்துருக்கேன். அளவு நான் எடுத்து காமிக்கிறேன் தனியாக. இவ்வளோ தான் எடுத்திருக்கேன் நான். ஒரு லெமனை விட பெருசு தான். இதை எடுத்து நான் ஊற போட்டேன். அடுத்து குழம்புக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நான் மல்லித்தூள்லேயே வீட்டில் மஞ்சள் போட்டு அரைச்சிடுறதுனால நான் தனியாக மஞ்சத்தூள் சேர்க்கல. அடுத்து மிளகா தூளாக சேர்க்காம தேங்காய் கூட காஞ்ச மிளகாயை வந்து லைட்டாக வறுத்துட்டு, எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துட்டு அப்படியே போட்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த மிக்ஸ் தான் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த வறுத்த மீனுக்கு, வறுக்க போகிற மீனுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு பேலன்ஸ் தேங்காவும் மிளகாத்தூள் சேர்ந்தது வந்து நான் குழம்புக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ நம்ம ஊற்றி கரைச்சிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து புளி ஊற போட்டிருக்கோம். நமக்கு அதுலேருந்து தண்ணி நிறையா கிடைக்கும். ஸோ அதை வந்து புளி கரைச்சி அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கிறோம். புளி நல்லா கரைச்சி அந்த அந்த நம்ம நிறையா புளி சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம வந்து ஒரு 2-3 டைம் வந்து புளியை கரைச்சி கரைச்சி ஊற்றிக்கலாம். குளத்து மீனுக்கு வந்து புளி நிறையா போட்டால் தான் டேஸ்ட்டு. அதனால தான் நான் நிறையா புளி போட்டிருக்கேன். இந்த விரால் மீனில் வந்து பெருசாக முள் இருக்காது. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு தடவை கிடச்சிச்சின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடச்சிச்சின்னா. அண்டு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அவைலபிளாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புளி நல்லாவே கரைச்சி எடுத்தாச்சு.
நம்ம மல்லித்தூள்லாம் தூளாக தானே போட்டோம். ஸோ அதனால் வந்து ஒரு தடவை கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்புக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே ரெடி. இனிமேல் தாளித்து கொதிக்க விட வேண்டியது தான். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுட்டு சட்டி சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். ஒரு 3 ஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும், அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டு தாளிக்கணும். சில பேர் மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் கடுகு ரெண்டுமே போட்டு தாளிப்பாங்க. பட் வெந்தயம் மட்டும் போட்டு தாளித்தாலே போதும், அதுவே டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட தேவையில்ல. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு அந்த ஸ்மெல் வர்ற வரையும் பொரியட்டும். மண் பாத்திரத்தை பொறுத்த வரையும் என்னென்னா சூடாகிறதுக்கு லேட் ஆகும். பட் ஒரு டைம் சூடாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஹீட் வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சீக்கிரம் குக் பண்ணிடலாம். ஆனால் டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் கூட. அதனால் மோஸ்ட்டாக நாங்கள் வந்து எப்போதுமே மண் பாத்திரத்தில் தான் வந்து குழம்பு வைக்கிறதே. இப்போது வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயமும் போட்டாச்சு. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அந்த கண்ணாடி பதம் அது வரையும் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பேலன்ஸ் இன்க்ரீடியன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கனாலே நல்லா கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ அடுத்து நம்ம வந்து ஒவ்வொன்றா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்க்கணும். இப்போ இந்த வெங்காயம் கூட நம்ம பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை மூணுமே சேர்த்து அது மூணையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த குழம்பு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மல்லித்தூள் அதெல்லாம் போட்டு அந்த மிக்ஸ் எடுத்து ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு நமக்கு குழம்புனா எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம மீன் போடுவோம். மீன் போடணும், மாங்காய் போடணும், போட்டு இறக்கிறது தான், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ நான் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன்.
குழம்பு கொதிக்கட்டும், நம்ம வந்து மீன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போது நான் முதல்லே போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். மசாலாஸ்லாம் போட்டு மஞ்சத்தூள், சோம்பு சீரகத்தூள், தேங்காவும் மிளகாவும் சேர்த்து அரைச்சது போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அது நல்லா ஊறிடுச்சு. இப்போது அடுத்து குழம்பு கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணிடலாம் சைடில். அதுக்கு மீன் ஃப்ரைக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். விரால் மீன் வந்து நிறையா எண்ணெய் குடிக்காது, அது அப்படியே வடை மாதிரி மேலே மிதக்கும். மற்ற மீன் கூட வந்து அந்த டீப் ஃப்ரை ஆகும். இது வந்து அப்படி கிடையாது. ஸோ எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலே போதும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக போட்டு எடுக்க வேண்டியதுதான். மீன் அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். குழம்பு வந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த கேப்பில் மீன் ஃபஸ்ட்டு டைம் போட்டதுமே எடுத்தாச்சு. அப்படியே அடுத்தடுத்து போட்டு எடுக்கலாம். இப்போ மீன் குழம்பு வந்து கொதிச்சிச்சுல, நம்ம வந்து மீன் குழம்புக்கு வந்து மீனை போட்டுடலாம். விரால் மீனுக்கு வந்து இந்த மீனோட தலை தான் டேஸ்ட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் எனக்கு தலை பிடிக்காது. உங்களெலாம் யார் யாருக்கெல்லாம் மீன் தலை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மீன் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மாங்காய் போட்டு இறக்கிட வேண்டியதான். மாங்காய் வந்து கரையிற மாங்காயாக இருந்தால் நம்ம கொதிக்க விட தேவையில்லை, இல்லைன்னா ஒரு கொதி வச்சுட்டு இறக்கிடலாம். இப்போ நமக்கு மீன் மாங்காய்லாம் போட்டுட்டோம். நல்லா கொதி வரட்டும். நான் கல் மாங்காய் தான் போட்டிருக்கேன். அதனால் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கிட்டு குழம்பு கொதிக்கிற கேப்பில் நம்ம அடுத்தடுத்து மீன் போட்டு எடுத்துகிட்டே இருக்கோம். இந்த மீன் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே ஃப்ரையே. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு இப்போ பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
இது வந்து ரொம்பவே சிம்பிள் ரெசிபி தான், ரொம்ப டைமும் எடுக்காது, டக் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சம்மருக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சமைச்சு முடிச்சுட்டு போயிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சு, இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு வந்துட்டு மீனுமே ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரொம்பவே டேஸ்டியாகவே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.